வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. சில நாட்களுக்கு முன்பு என்னோட தோழி ஒருத்தவங்க ஸ்தல யாத்திரை அடியார் கூட்டத்தோடு போயிருந்தாங்க. அதில் ஒரு கோயில் ஆவுடையார் கோயில் எனும் திருப்பெருந்துறை. அவங்க அங்கே போகிறாங்கன்னு சொன்னோன்னே எனக்குள்ளார ஒரு எண்ணம், பல நாட்களாக எனக்குள்ளார இந்த குலைத்த பத்து திருவாசகத்திலிருந்து வரும் வரி தொடர்ந்து எனக்குள்ளார ஒலித்திக்கிட்டே இருந்துச்சு. எந்த வரினா, ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை. அது என்ன நினச்சுன்னா, அதை அப்படியே பதிவு பண்ணி அவங்கக்கிட்ட அனுப்பி அந்த கோயிலில் சாமிக்கு போட சொல்லணும்னு நினச்சேன். நினச்சி கைபேசியை கூட எடுத்துட்டேன் பதிவு பண்ணலான்னு. அடுத்த கணமே உள்ளுக்குள்ளார ஒரு எண்ணம் ஓடுது, சுவாமி என்னோட தானே இருக்கிறாரு, எனக்குள்ளாரையும் இருக்கிறாரே, அப்புறம் என்னத்துக்கு பதிவு பண்ணி அங்கே அனுப்பி அங்கே அதை போடணும், இங்கேயே சாமியை நினச்சி இங்கேயே பாடிடலாமே. அந்த எண்ணம் வந்தோடனே எனக்குள்ளார அப்படியே ஒரு உற்சாகம் பொங்கிருச்சு. ஆனந்தமாக குலைத்தப்பட்டு ஒரு தர இல்லை ரெண்டு தர உக்காந்து பாடினேன், ஆனந்தமாக பாடினேன். அதில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்னென்னா, சாமி என்னோட தானே இருக்கிறாரு, அவர் தானே கேட்டுட்ருக்காரு, ஏன் சாமிக்காக நான் பாடுறேன் அன்று எனக்கு வர்ணிக்க வரலைங்க. அப்படி ஒரு மகிழ்ச்சி எனக்குள்ளார. அப்போது நினைக்கிறேன், எதுக்கு இப்போ நம்ம போகிறோம் கோயிலுக்கு, அங்கே உக்காந்து சுவாமி முன்னாடி ஏதோ ஒன்று பாடணும், சுவாமி அங்கே உள்ள சுவாமி கேட்பார், நம்மோட ஆத்மநாதர் எப்பயுமே கேட்டுட்ருக்கார், அங்கே வீட்டு இருக்கும் பெருமான் கண்டிப்பாக நம்ம பாடுறதை கேட்பார். ஆனால் அங்கே போய் பாடினாதான் சாமியோட செவிக்கு போய் சேரும்ன்றது எதுவுமே கிடையாது. ஏன்னா எந்த ஒரு சிக்கல் வந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு உடல் உபாதி, பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை எதுவாக வேணுமாலும் இருக்கலாம், முதல்ல நம்மளை காப்பாற்ற வர்றது நம்மூல் இருக்கக்கூடிய நம்ம ஆத்மநாதர் தான். அப்போது ஒரு ஒரு சனத்துலேயும் என்னுள் இருக்கும் ஈசன், என் ஆத்மநாதர், என் ஆத்மநாதர் என்னோடு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார் நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது தான் இந்த வாழ்க்கையில் ஏற்படுற பல மாயைகளை நம்மளால் கடக்க முடியும். இங்கே போனாதான் கிடைக்கும், இதை செஞ்சாதான் கிடைக்கும், இப்படி பண்ணாதான் கிடைக்கும் அன்றது இல்லை. நம்மளோட இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம பேசிட்டு வர்றதுல முக்கியமான ஆதாரமாக நம்ம வச்சிருக்கிறது நம்ம ஆத்மநாதரோட உறவு. எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட ஒப்படைக்கணும், எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும், எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லி பழகணும். இப்படி சொல்லிகிட்டு இருக்கிற நானே அன்னைக்கு ஒரு கை சொடுக்கும் நேரத்துக்குள்ளார அங்கே சொல்லி பதிவு பண்ணி அங்கே போய் போட்டு காமிக்கணும்னு நினச்சேன்ல. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாருக்குள்ளாரையும் இது நடந்து கொண்டே தான் இருக்கும். நம்ம தொடர்ந்து ஞாபகப்படுத்த படுத்த தான் நமக்குள்ளார அந்த மாற்றம் நிகழும். இந்த மாற்றம் நிகழ்ந்தால் மட்டுமே ஈசன் நம்மோடு இருக்கிறான்றத நம்மளோட ஆழ் மனது உணர்வில் அது வேலை செய்ய தொடங்கும். அறிவில் வேலை செய்யந்தா அது பத்தாது, அது உள் மனசுக்குள்ளார அனிச்சின்னு நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம்ல, ஒரு ஆபத்து கண்ணுக்கு பக்கத்து வரணும் தானாக கண்ணு சிமிட்டுதில்ல, அந்த மாதிரி உள்ளுக்கு இருக்கும் அந்த உணர்வு என் சிவன் சிவா வரணும். அது வர்ற வரைக்கும் நம்ம தான் அறிவை கொண்டு ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தால் ஒரு நாள் நிச்சயமாக நம்முள் இருக்கும் அந்த ஈசன் என்கிற அந்த நிலையோட நம்ம முழுமையாய் பொருந்திடுவோம். ஏன்னா நம்மோடு இருக்கும் இறைவன் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி, நமச்சிவாய.